இந்த கேன்சர்னால ஏதோ வாயில பாலுங்களும் ஊத்துனாலும் இந்த வழியா ஓட்ட விழுந்துருச்சாம்ல, இந்த வெளில வந்துருமாம்ல சொல்றாங்களே, அந்த அம்மாவே போய் கைகாரனை காமிச்சு சொல்றாங்களே, அதனாலதான் ஓத்திரியை தாங்க முடியாம தான் தூக்கு போட்டு இறந்துட்டாப்ல அந்த பையன்.
கேஸ் ஓட்டை விழுந்துட்டு. ஓட்டை விழுந்துட்டு. ஓட்டை விழுந்துட்டு புண்ணா தூக்கு போட்டுக்கிட்டாப்புல. ஓத்திரியம் தாங்க முடியாம தான் தூக்கு போட்டுக்கிட்டாப்புல.
இப்போ துணி வச்சு கட்டிடுறா வாயில. புயல பாக்கெட் எல்லாம் படம் போட்டிருக்கு, அது உண்மை தானே இப்போ?
ஆமாம், உண்மைதான். அதை தான் போடுதுவோ பிள்ளைங்க, சொல்கிறதையும் கேட்க மாட்டுறானுவோ.
ஆ, அது படத்தை பார்த்தாலும் பார்த்துட்டு தான் போடுறாங்க.
அதையும் இவனுக்கு நடந்ததை பார்த்துமே அந்த பயலுவ போடுறானுவோ, சொல்கிறத கேட்க மாட்டுறானுவோ.
அண்ணா என்னண்ணா அது டப்பாவில் போட்டு வச்சுருக்காங்களே?
அரிசி. ஆமாம், அது
வருமானம் இந்தாங்க தண்ணியெல்லாம் கொண்டு போங்க.
அக்கா எப்படி
நல்லா காற்று அடிக்குது. வேலை பார்க்குறது எங்களுக்கு ஒன்றும் பாரமாக தெரியலை. நேற்றைக்கு தான் ஒரே களைப்பாக இருந்துச்சு.
எனக்கா குளிர்ற மாதிரி இருக்குமா காத்தடிக்கிறது, காத்து சரியான காத்து, எனக்கு குளிர்றது, போர்வெல்லாம் எடுத்துட்டு வாமா,
ஜில்லுன்னு இருக்கு? என்னண்ணா இவ்வளோ, ஏன்னா 100 டிகிரி அடிக்கும் இருக்கு, அம்மாவுக்கு ஜில்லுன்னு இருக்காமல எப்படிண்ணா?
இல்லை, நிழல்ல நின்னோன்னே எனக்கு வெயில் தெரியலப்பா.
நல்லா காத்தோட்டமா இருக்கான்.
இப்போ தான் வெயில் தெரியுது.
ரைட் ரைட், அதான் அதான்.
ஏன்னா இன்னும் புளிய மரத்தால உட்காந்து உனக்கு எப்படி தெரியுமா?
அக்கா வீடு நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? நீ நல்லா நல்லா இருக்க, உன் மருமகன் பேசவே மாட்டுத. ஆ, என்னக்கா அந்த தங்கச்சியும் பேச மாட்டுது, இந்த அம்மாவும் பேச மாட்டுறாங்க.
அவங்களும் ஊமை, அதுக்கும் பேச தெரியாது.
ஆ,
இவளும் ஊனமுற்றவ, அது பிள்ளையும் பித்த பித்தங்குது. அது ஒரு பைத்தியம் போல் பேசிக்கிட்டு இருக்கு. ஏதோ இந்த வீடு கட்டி கொடுத்து நல்ல விதமாக இவ்வளோ ஜாமான் வாங்கி கொடுத்துருக்குறோம். காயத்ரி உதயகுமார் குடும்பம் நல்லா இருக்கணும்.
அவங்க
அவங்க குடும்பம் நல்லா வழங்கணும். நல்லா நாகூர் சன்னதி வழங்கணும் அவங்க குடும்பம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து வீட்டுக்காரவங்க இல்லாமல் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி தொடர்ந்து வந்து அவங்க மாதம் மாதம் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளையுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் வந்து 26 வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வார்த்தைகள்.
கணவனை இழந்த பெண்களுக்கு ஒரு நிழல் கொடுக்குறங்கிறது பெரிய புண்ணியம். அதை தான் இன்றைக்கி உதயகுமார் காயத்ரி செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களின் சார்பாகவும் எங்கள் சேனல் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உதயகுமார் காயத்ரி எந்த குறைகளும் இல்லாமல் நல்ல விதமாக இன்னமும் அதிகம் கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி அதிகமாக செய்யணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
தங்கச்சி வீட்டுக்காரவங்க எப்படி தங்கச்சி இறந்தாங்க?
கேன்சர்.
கேன்சர் வந்து இறந்துட்டாங்களா?
எங்கள் வீட்டுக்காரர் கேன்சர் இறந்துட்டாரு. இந்த பிள்ளை வச்சுக்கிட்டு ஒரு பிள்ளை வச்சுக்கிட்டு இருக்கோம். என் மாமியார் வாய் பேசாரு, எந்த வேலைக்கும் போவார், காசு கொடுக்காரு. படிக்க வைக்கணும் பிள்ளைய. என் கால் ஊனம், ஒன்றும் பண்ண முடியல. எந்த உதவியாச்சும் செய்யுங்க.
எப்படி இறந்தாருமா வீட்டுக்காரு?
கேன்சரு.
எங்கே கேன்சரு?
வாயில்.
எதனால் வந்துச்சு?
பொயில வெத்தல் சுவை எல்லாம்
எல்லாம் போடுவாரா? ஆ. இப்போ என்ன வருமானம் உனக்கு?
ஒன்றும் வருமானம்.
வேலைக்கு 100 நாள் வேலை.
அங்காடியில் அரிசி கொடுக்க ஆக்கி தின்ட்டு கிடக்குறோம். பிள்ளை வச்சுக்கிட்டு பிள்ளைய படிக்க வைக்கணும், ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ.
நானும் போக முடியாது வேலைக்கெல்லாம். கால் ஊனம், கால் நடக்க சின்ன பிள்ளை பொறுப்பு பொறுப்பு சின்ன பிள்ளைலேருந்து.
என்னாச்சு? காலை காட்டுங்க. ஆ அக்கா எப்படி? எத்தனை பையன் உங்களுக்கு?
ஒரே பையன்.
ஒரு பையன் தானே?
ஒரு பையன், யாருமே சொந்தம் யாருமே இல்லை.
போதை.
சரி, இப்போ நீ வீட்டுக்காரர் சண்டை போட்டு அப்பா கிட்ட கோச்சிட்டு போயிட்ட. அது சொல்லுத, சண்டை போட்டு கோச்சிட்டு போயிட்டு அது கீழே தூக்க மாட்டி செத்துட்டான்னு சொல்லுத.
என்னது
சோத்த கரைச்சி ஊத்துவாங்கல்லம்மா வாயில.
UDAYAKUMARGAYATHRIFAMILYUSA எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க, நல்லா இருக்கணும். இந்த வீடு கட்டி கொடுக்குறது நல்லா இருக்கணும். குடும்பம் ராணி குடும்பம் நல்லா இருக்கணும்.
அக்கா, அந்த அம்மா பேசுறதும் புரிய மாட்டேங்குது. இவங்க என்ன ரொம்ப கஷ்டப்படுற குடும்பமாங்கக்கா?
ஆமாம்மா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆ ஆ
அவனுக்கும் உடம்பு முடியாமல் ரொம்ப ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அவனுக்கு சரியாக இல்லை.
ம்
அதனால அவன் தூக்கு போட்டுக்கிட்டு செத்துட்டான். ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம்தான்.
ம்.
ஏதோ உங்களால் முடிஞ்சதை உதவி பண்ணிட்டு போங்க.
சரிக்கா, என்ன கேன்சருங்க?
உங்க வீட்டுக்காரருக்கு உங்களுக்கு கேன்சரா?
கேன்சரு.
ஏக்கா கேன்சர் அவங்களுக்கு?
ஆமாம், கேன்சர் கொண்டுட்டு போய் ஆஸ்பத்திரியில் பார்த்தாங்க.
கேன்சர்
அவன் அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க மாட்டேன்ட்டான். கூப்பிட்டு பார்த்தாங்க, எல்லாரும் சொந்தக்காரவங்களும் கூப்பிட்டு பார்த்தாங்க, அவங்க மாமனார் மாமியாரும் கூப்பிட்டு பார்த்தாங்க. அவன் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. அவனா இருந்தான் ரொம்ப ஓத்திரியம் தாங்க முடியலை, தூக்கு போட்டுக்கிட்டான்.
இந்த கேன்சர்னால ஏதோ வாயில பால்கள் ஊத்துனாலும் இந்த வழியா
ஓட்டை விழுந்துட்டு
வெளில வந்துருமாம்ல சொல்றாங்களே, அந்த அம்மாவே போய் கைகாரனை காமிச்சு சொல்றாங்களே, அதனாலதான் ஓத்திரியம் தாங்க முடியாம தான் தூக்கு போட்டு இறந்துட்டாப்ல.
ஓட்டை விழுந்துட்டு ஓத்திரியம் தாங்க முடியாம தான் தூக்கு போட்டுக்கிட்டாப்ல.
துணி வச்சு கட்டிக்கிறாப்ல வாயில,
வாயை வச்சு கட்டி ஓட்டை வந்து
இதுல இருந்து இப்படியே ஒதுக்கு
அவ்வளோ பெருசு போயிட்டா,
வளர்ந்துருச்சு. அவன் சொல்லவே இல்லை யாருக்கிட்டையுமே.
சரி, இப்போ இந்த புயல பாக்கெட் எல்லாம் படம் போட்டிருக்கு, அது உண்மை தானே இப்போ?
ஆமா, உண்மைதான். அதை தான் போடுதுவோ பிள்ளைங்க சொல்றதையும்
படத்தை பார்த்தாலும் பார்த்துட்டு தான் போடுறாங்க.
அதையும் இவனுக்கு நடந்ததை பார்த்துமே அந்த பயலுவ போடுறானுவோ, சொல்றதை கேட்க மாட்டானுவோ.
காரணம் வந்து புயல
தான். அதை நிப்பாட்டினா கூட தேவலாம் தான். தடை பண்ணுங்க அதை, உங்க யூடியூப் சேனல்ல சொல்லி அதை தடை பண்ணுங்க. இருக்கிற பிள்ளைங்கனாலும் நல்ல விதமா இருக்கணும்.
சரிக்கா, இந்த கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் பார்த்தாலும் திருந்தட்டும்.
ஆமாம்.
சரிக்கா, இதுக்குள்ளே தான் இருக்காங்களாக்கா? மலை
ஆமாம், இதுக்குள்ளே தான் இருக்காங்க. இதில் தான் இந்த கொட்டாயில் இருந்தாங்க, இதில் தான் தூக்கு போட்டுக்கிட்டான். மறுபடியும் தூக்கு போட்டோன்னா அப்புறம் மறுபடியும் அதை பிரிச்சு விட்டு மறுபடியும் சும்மா சும்பலா போட்டு கொடுத்தாங்க.
ஓ, தூக்கு மாட்டேன் வீட்டில் இருக்கக்கூடாதுன்ட்டு
அதில் தான் இருக்கக்கூடாதுன்னு சுத்தர இடிச்சுட்டு இந்த எங்கள் வீட்டு கொட்டாயில இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இதை வந்து கட்டி இதில் வச்சாங்க.
சரிக்கா.
சரி வாங்க, இந்த வீட்டை பிரிச்சுட்டு கட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வாங்க தம்பி, வீட்டுக்குள்ள போய் பாப்போம் தம்பி. கதவெல்லாம் இப்படி வீட்டுக்குள்ள கதவை திறந்துட்டு போய் பார்த்து வாங்க மெதுவா. தம்பி இருந்திருக்காங்க, வேற அந்த பொண்ணுக்கும் ஒன்றும் முடியலைங்குது, சின்ன பிள்ளையா இருக்கு, கை குழந்தைய விட்டுட்டு இறந்துட்டா இருந்த பையன்.
இதுல தான் இருக்கிறாங்க.
அந்த அம்மாவும் ஊமை, வேற உதவிக்கு ஆள் இல்லை, அண்ணன் தம்பியும் கிடையாது அந்த பொண்ணோட பிறந்தவங்களும். உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, சோறு எல்லாம் வடிச்சிருக்கு தம்பி.
சரி
இப்போ வீட்டை பிரிச்சுட்டு கட்ட ஆரம்பிச்சிடலாம். தங்கச்சி, இந்த வீட்டுக்குள்ள உள்ள பொருளெல்லாம்
பிரிச்சுட்டு இந்த இடத்துல கட்டிடுவோம் வீட்டை.
எடுங்க அந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
காயத்ரி நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும்.
சரி பாட்டி, வாங்க வாங்க, வீட்டை பிரிச்சு கட்டிடுவோம் வாங்க.
வீட்டுக்குள்ள உள்ள பொருளெல்லாம் போய் எடுத்துட்டு வாங்க. வீட்டை பிரிச்சுட்டு கட்டிடுவோம்.
அள்ளிட்டு வாங்க, எல்லாம் பக்கத்துல கொஞ்சம் உதவி பண்ணுங்க வாங்க. ஆளுக்கு ஒரு பொருளை எடுப்போம் வாங்க.
எடுத்துட்டு வாங்க எல்லாத்தையும்.
இதெல்லாம் தள்ளி அந்த பக்கம் வச்சிருங்க, அந்த பக்கம் கொண்டு போயிருங்க. என்ன அண்ணா, என்னண்ணா அது?
அரிசி
டப்பாவில் போட்டு வச்சிருக்காங்களே.
அது
இந்தாங்க, தண்ணியெல்லாம் கொண்டு போங்க.
பார்த்து பார்த்து. வந்துட்டு குழி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். குழி போட்டாச்சு. இப்போ கால்
போட்டுடலாம்.
என்ன சேமியா?
காலெல்லாம் போட்டாச்சு, வலை போட்டுக்கலாம்.
அது மண்ணை நல்லா தள்ளி விடு.
காலு போட்டு வழக்கம்பு போட்டாச்சு. காலெல்லாம் போட்டு வழக்கம் போட்டாச்சு. இப்போ மேலே வந்து மோட்டு மரம் கட்ட போகிறோம்.
பாருங்க, வழக்கம்பெல்லாம் கட்டியாச்சு. இப்போ மோட்டு மரம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
கீழே கீழே இறக்கி விடு, கீழே.
போதும் போதுண்ணா, போட்டு போட்டு.
வழக்கம்பெல்லாம் கட்டியாச்சு. இப்போ சாத்து மரத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
தம்பி சரியாண்ணா, நீ வாரியா மேலே கீழே எடுத்துட்டு வா. ரொம்ப இழுத்து பிடிச்சி பிடிச்ச
பாருங்க, சாத்து மரம்லாம் போட்டு தச்சாச்சு.
ஏங்க வரிச்சிக்கு மரம் கட்டிடலாங்க, அடிச்சிட்டீங்களா? கயிறு வெட்டிட்டலாம் மாண்டி.
கீழே வந்து வீட்டுக்காரவங்க ஆணி அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வரிச்சி கம்பு கட்ட போகிறாங்க. வரிச்சி கம்பு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, சாத்து மரம்லாம் தச்சாச்சு, வரிச்சி கம்பும் கட்டியாச்சு. இப்போ கிட்டி கம்பு அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
மரம்லாம் தச்சு முடிச்சாச்சு. இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
என்ன
ஒரு பக்கம் கீத்து போட்டாச்சு, ரெண்டாவது பக்கம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ
நேற்றை விட இன்னைக்கு வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நல்லா காத்தோட்டமாகவும் நாங்கள் வேலை பார்க்குறோம். நல்லா காற்று அடிக்குது. வேலை பார்க்குறது எங்களுக்கு ஒன்றும் பாரமாக தெரியலை. நேற்றைக்கு தான் ஒரே களைப்பாக இருந்துச்சு.
இல்லைம்மா, எனக்கா குளிர்ற மாதிரி இருக்குமா காற்று அடிக்கிறது. காற்று சரியான காற்று, எனக்கு குளிருது.
ஜில்லுன்னு இருக்கு.
போர்வெல்லாம் எடுத்துட்டு வாமா,
என்னண்ணா இவ்வளோ ஏன்னா 100 டிகிரி அடிக்கும் இருக்கு, அம்மாவுக்கு ஜில்லுன்னு இருக்காமல எப்படிண்ணா?
தம்பி, நிழல்ல நின்னோன்னே எனக்கு வெயில் தெரியலப்பா.
நல்லா காத்தோட்டமா இருக்கான்.
இப்போ தான் வெயில் தெரியுது.
ரைட் ரைட், அதான் அதான்.
ஏன்னா இன்னும் புளிய மரத்தாண்டால உட்காந்து உனக்கு எப்படி வெயில்?
கீத்தெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். மேலே வந்து மோடு குத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அத்தா என்னங்க அத்தா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
மோடு முட்டியத்தான் கூட சேர்ந்து மோடு குத்திக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன கேட்குற கேள்வி பேச சொன்னேன்.
மோடு முட்டியத்தான் தானையா மோடு குத்த முடியும்?
சைடில் இது கீத்து வச்சு நிறைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம்.
மோடெல்லாம் மோடு முட்டியாத்தான் மோடு கட்டியாச்சு. இப்போ தார் பாய் போட போகிறோம்.
கீத்தெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ தார்பாய் போட போகிறோம்.
இதெல்லாம் போட்டு தார் படுத்தாலாம் போட்டாச்சு. ஃப்ரெண்டில் கதவு போட்டு நிறைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பிலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறாங்க.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பலை வச்சு கும்பத்தில் தண்ணி ஊற்றுறாரு மாயாண்டியா தான். அதான் கொஞ்சம் மேலே ஊற்றியாங்க உதக்கா.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ள போய் பாத்திரலாம்.
ஆனந்தி வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். கரெக்டானா? வீடு அருமையாக கட்டியாச்சு தம்பி.
எல்லாம் மண்ணு போட்டு அடிச்சிட்டாங்க.
இப்போ காலையிலேருந்து மண் வெட்டி வெட்டி அடிச்சாங்கல்ல, சூப்பராக இருக்குது வீடு. ஆனந்தி எப்படி இருக்கு வீடு?
சூப்பரா இருக்குங்க.
எவ்வளோ காற்று புயல் அடித்தாலும் என்ன ஆனந்தி பண்ணுது?
ஒன்றும் பண்ண முடியும். பாருங்க, அதோட டிசைனும் பாருங்க, பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார தங்கச்சிட்ட சாவி கொடுத்துடலாம். 2 சாவி இருக்கு, இப்போ ஆளுக்கு ஒரு சாவியாக கொடுத்துடலாம். இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இந்த வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் வந்து 26 வீடு வந்து கட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தங்கச்சி வீடு நல்லா இருக்கா இப்போ உனக்கு?
நல்லா சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
கஷ்டப்பட்டு எல்லாம் சாமான் வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டோம், மழையில் கிடந்தோம். எல்லாம் சாமான் வாங்கி கொடுத்துருக்காங்க. மாமியார் வாய் பேசாது, குழந்த வச்சுக்கிறோம், சரி கால் ஊனம். இந்த வீடு கட்டி கொடுத்தது உதயகுமார் காயத்ரி நல்லா குடும்பம் நல்லாயிருக்கும்.
அக்கா வீடு நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? நீ நல்லா நல்லா இருக்க, உன் மருமகன் பேசவே மாட்டுத. ஆ என்னக்கா அந்த தங்கச்சியும் பேச மாட்டேது, இந்த அம்மாவும் பேச மாட்டுறாங்க.
அவங்களும் ஊமை, அதுக்கும் பேச தெரியாது. இவளும் ஊனமுற்றவா, அது உள்ளேயும் பித்த பித்தாங்குது. அது ஒரு பைத்தியம் போல் பேசிக்கிட்டு இருக்கு. ஏதோ இந்த வீடு கட்டி கொடுத்து நல்ல விதமாக இவ்வளோ ஜாமான் வாங்கி கொடுத்துருக்குறோம். காயத்ரி உதயகுமார் குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா வழங்கணும், நல்லா நாகூர் சன்னதி வழங்கணும் அவங்க குடும்பம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்ன மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.